He is removed from
நீராவி படகு போக்குவரத்து சேவையை நிறுவியவர் ராபர்ட் Beaver.
by dash method. Hand cleaning.
Robert Beaver.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு லைவ் டெஸ்ட்டுக்கோசரம் தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, லைவ் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்னு ஒரு டெஸ்ட் பண்ணுறக்கோசரம் தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். லைவ் சுத்தமாக எடுக்க மாட்டேங்குது ஒவ்வொருத்தருக்கும். நம்ம ஒரு 5-6 லைவ் போட்ட இது வரைக்கும் எதுவுமே ஆனில் வரல, எல்லாமே அன்லிஸ்ட்டில் வரையே தெரியுது. நண்பர்கள் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Robert Beaver. Robert Beaver தலைவரில் நிறைய சொல்லி நீராவி இயந்திரத்தை
Safety pins and water.
அப்படியே ஒரு கமெண்ட் ஒன்று போட்டு விடுங்க, லைவ் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு.
இயந்திரம். நீராவி இயந்திரத்தை பிரான்ஸ்ல அறிமுகம் செய்தவர்.
5 பேர் வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் வணக்கம். லைவ் போடுறதுல நம்ம நண்பர்கள் நம்ம குன்னத்தூர் சந்தையை பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச டீட்டெயிலை வந்து அப்படியே சொல்கிறோம். யார் போகிறாங்க அப்படியே ஒரு ஹாய் போட்டு கமெண்டை பண்ணுங்க பார்க்கலாம். லைவ் டுகெதர் தான் போடலான்ட்டு இருந்தோம் மக்கள் வண்டி கூட. ஆனால் லைவ் டுகெதர் எதுவுமே செட் ஆகலை. இப்போ நானே என் லைவை வந்து செக் பண்ணுறேன், எப்படி இருக்குது, வந்திருக்குதா இல்லையான்னு. என்ன பண்ணுறது, அந்த கண்டிஷனில் போயிட்டுருக்கு சுச்சுவேஷன். யார் வந்திருக்காங்க? அட ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா, வணக்கம், ஏதோ ஒன்று சொல்லுங்கள், எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. தமிழ்சிங்கம் live யா 2 பேர் வந்திருக்காங்க. நம்ம குன்னத்தூர் சந்தையை பற்றி டீட்டெயில் சொல்லணும்னா, சந்தை பதிவுகளில் நிறைய பேர் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, ஏன் போய் ஆடு விலை நிலவரம் போட மாட்டேங்கிறீங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. Sathish hi, Sathish, Sathish I am Sathish, Pollachi market video போடுங்க. போடலாம் சகோ, ஆனால் அலைச்சல் அதிகமாக இருக்குது. இப்போ தான் பில்டிங் ஒர்க் முடிஞ்சிருக்கு. இனி வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெளி ஏரியாவில் சந்தைகளை பதிவு பண்ணலாம். நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்ம நண்பர்கள் வேண்டுகோளுக்கிணங்க ஷார்ட்ஸுக்கு தனியாக, ஆட்டுக்குட்டிக்கு தனியாக, நாய்க்குட்டிக்கு தனியாக, அப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தனியான ஒவ்வொரு சேனலாக இறக்கி எதில் வீடியோ போடுறதுனே தெரியாத அளவுக்கு மண்டை குடைச்சலாக இருக்கிறேன். அதுவும் இல்லாமல் இப்போ பில்டிங் ஒர்க் போயிட்டுருக்குன்னு சொன்னேன்லங்க, பில்டிங் ஒர்க் முடிஞ்சுது. இதோ இங்கே பாருங்கள் பின்னாடி இதான் நம்ம வீடு. கொஞ்சம் அப்படியே கிராமத்து ஸ்டைலில் சிம்சிட் தான் போட்டிருக்கோம், கிராமத்து ஸ்டைலில் கட்டியிருக்கோம். ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு ப்ளஸ் பாத்ரூமோட. தெரியுதா? இருங்க, ஒரு இதுக்கு கேமரா ஒரு தொடச்சிக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், இதான் நம்ம வீடு. மேலே மாடியில் நின்றுருக்கோம்.
ஓகேவா? முன்னாடி கொஞ்சம் போர்ட்டிக்க மாதிரி விட்டு முன்னாடி நின்று பார்த்தோம்னா இந்தல தெரியுது பாருங்க. இது பூராமே தோட்டம். பின்னாடி இருக்கிறது வந்து நம்ம தோட்டம் இல்லை, தோட்டத்துக்காரருக்கு தெரிஞ்ச பிரச்சனையாயிரும். பின்னாடி இருக்கிறது பூராமே பார்த்தீங்கன்னா திருப்பூர் சிட்டி மாதிரியே ஒரு எஃபெக்ட் இருக்காது. நம்ம இருக்கிறது திருப்பூர் சிட்டி தான். அருண் பாலக்காடு கேரளா. ரொம்ப மகிழ்ச்சி சகோ. அன்கும். இது பூராமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கிருந்து ஒரு 10-12 ஏக்கரா பூராமே காடாக தான் இருக்குது. அதாவது காடுனா இது வரைக்கும் வனத்துக்குள் திருப்பூர் ஸ்கீமில் இருந்தது, இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இருக்கிற எஃபெக்டே நம்மளுக்கு இருக்காது, ஏதோ கிராமத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. உனக்கு மறுபடியும் மரம் வைக்கிறாங்களா இல்லையா என்ன ஏதுன்னு தெரியல. ஓகே, அப்படியே நம்ம சந்தையில் வந்து வீடியோ போடாததுக்கு பல காரணங்கள் இருக்குது. என்ன ரீசன்னா உள்ளே போனனுமே வியாபாரம் டவுனாக இருக்கும்போது பஞ்சாயத்து நடக்கும். ஏன்னா விற்பனை இல்லாதப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் மண்டை குடைச்சலோட கடுப்பில் நின்றுருப்பாங்க. சாரி விற்பனை இல்லாதப்போ நிறைய பேர் வந்து கடுப்போடு நின்றுருப்பாங்க. அப்போ நம்ம போய் ஆட்டுக்குட்டியை பற்றி ரேட் டீட்டெயில் கேட்டோம்னா உடனே அவங்க சொல்கிறது என்னென்னா, வியாபாரமே ஆகலை, நீ ஏன்டா அப்படி இப்படின்ட்டு. ஆக்சுவலி வார வாரம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டு தான் இருக்கும். உள்ளே போய் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் எடுப்போம். யாரோ ஒருத்தர் நோஸ் கட்டாக பேசிடுவாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா வீடியோவை அப்படியே இது பண்ணிட்டு வந்துடுவா. அது என்னென்னா ஃபுல்லாக எடுத்து போட்டோம்னா அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். கொஞ்சம் நஞ்சம் எடுத்து போட்டோம்னா நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, பார்க்குறவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்காது, ஏன் முழுசாக எடுக்கல அப்படி இப்படிங்கிற மாதிரி கழுவி ஊற்றுவாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா உள்ளே போய் 1-2 வீடியோ எடுத்தோம்னாலும் ஒரு சில நிமிஷங்கள்லேயே ஏதோ ஒரு பஞ்சாயத்து ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நிறுத்திடுவோம். ஏன்னா அவங்க ஏதாச்சும் நோஸ் கெட்டால் கெட்ட வார்த்தைகள் கூட ஒவ்வொருத்தங்க பேசுவாங்க. அதனால் வந்து நம்ம அதை வந்து பெருசாக எடுத்துக்காமல் சரி ஓகே நான் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துடுவோம். சில டைமில் நம்மளும் டென்ஷன் ஆகி பேசி கூட பஞ்சாயத்தில் நிறைய நடந்திருக்குது சந்தைக்குள்ளே. அதனால் வந்து சந்தை பதிவுகள் அதிகமாக போடுறதில்ல, முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்ஸ் எடுத்து போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி நம்ம சேனல் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 சேனல் இருக்குது. அதாவது ஷார்ட்ஸுக்கு ஒன்று, குதிரை வீடியோ, நாய்க்குட்டி வீடியோக்கு ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா என்ன மாட்டுக்கு ஒன்று, அதுக்கப்புறம் ஷார்ட்ஸுக்கு ஒன்று, ஆட்டுக்கு ஒன்று, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 4 வீடியோ 4 சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கோம். நண்பர்கள் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் ஷார்ட்ஸு இறக்கிட்டுருக்கோம், அதுலேயும் பார்த்து பயன்பெறுங்கள். அப்புறம் அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்ருக்கிற நண்பர்களும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 4000 வீடியோவுக்கு பக்கமாக போட்டிருக்கோம். இப்போ தான் இந்த பெரிய சேனலில் வந்து ஷார்ட்ஸ் இறக்குறக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து சின்ன சேனல் தான் நினைக்கிறது. என்ன சேனலில் விஜயபுரி அம்மன் கோயில் தேர் கருப்பு நாட்டுக்குதிரை வாங்கி உங்கள் யூடியூப் சேனலில் நான் தான் யூடியூப் சேனல்.
நமது செல்வராஜ் அங்கே நம்ம ரெண்டு பேரும் விஜயபுரி அம்மன் கோயில் தேர் கருப்பு நாட்டுக்குதிரை நான் தான் யூடியூப் சேனலா? தேர் கருப்பு நாட்டுக்குதிரை வாங்கி யாருன்னு தெரியல, ஆனால் ஏதோ ஒரு சேனல் நினைக்கிறேன். சதீஷ் சதீஷ் அந்தியூர் விஜயமங்கலம் தேர் திருவிழாவில் நமது செல்வராஜ் அங்கே நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணி, ஓ குதிரை செல்வராஜ்கிட்ட குதிரை வாங்கும்போது மீட் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி குதிரை செல்வராஜுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அந்தியூர் தேர் திருவிழாவில் வியாபாரம் சுத்தமாக டவுன் ஆயிடுச்சு. குதிரை செல்வராஜுக்குன்னு இல்லை, முக்கால்வாசி பேர்த்துக்கு வியாபாரம் சுத்தமாக அடி. என்ன ரீசன்னு தெரியல. ஆனால் மழை அந்தளவுக்கு பெருசாக பெய்யல இந்த வருஷத்தில். என்ன ரீசன்னு தெரியல, வியாபாரமே அந்தியூர் தேரில் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அவர் கிட்டத்தட்ட ஒரு 40 குதிரைகளுக்கு பக்கமாக கொண்டாந்துருந்தார். விற்றது பார்த்தீங்கன்னா ஒரு 10 குதிரைக்குள்ளே தான் விற்றுருக்கு. மீதி எல்லாமே வீட்டில் கொண்டு போய் சேல் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. வீட்டில் நம்ம வீடியோவும் போட்டிருந்தோம், அதை அப்படியே நார்மலாக போயிட்டு இருந்தது. ஓரளவுக்கு சேல் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு அவர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அதனால் நம்ம மறுபடியும் மறுபடியும் அவரை கான்டாக்ட் பண்ணல. ஓகே, இப்போ நம்ம வேறு எதை பற்றி பேசலாம்? வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், ஏதாச்சும் பேசுவோம். 29 பேர் வந்திருக்கீங்க, ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள், எதுவும் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாச்சும் புது சந்தை போடலாமா? எந்த சந்தைக்கு போகலாம்? போகலாம், ஆனால் போகிற அளவுக்கு நமக்கு வருமானம் வராதுப்பா, அதுதான் பிரச்சனையே. யாருன்னு ஒரு ஹாயாச்சும் போடுங்கப்பா. 25, 29, 65 பேர் பார்க்குறீங்க. 65 பேரில் யாரும் ஹாய் போடுறதுக்கு ஆள் இல்லையா? அப்படியே தள்ளியும் பார்ப்போம், யாரும் ஹாய் போடல. ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோடு கருங்கல்பாளையத்தில் வந்து மணிகண்டன் அவர்களை மட்டும்தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன ரீசன்னா, ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தையில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. அதனால் அவரை மட்டும்தான் இது பண்ணி வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். சீனாபுரம் மாட்டுச்சந்தை வந்துட்டுருக்கோம். குன்னத்தூர் வந்து ரெகுலர், குன்னத்தூர் வந்து தவிர்க்கவே முடியாது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இறக்குன வீடியோவே குன்னத்தூர் வீடியோ தான். அது போக பார்த்திங்கன்னா கோழிச்சந்தை, அது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக்கை போட்டே தட்டுறாங்கய்யா. ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஸ்ட்ரைக் போட்டுறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸாக இறக்கிட்டு இருக்கோம். நண்பர்கள் வந்து அதுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்ஸில் நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். இதே மாதிரி லைவ் வந்து ரெகுலராக போடலாமா, எனக்கு தெரிஞ்ச டீட்டெயிலை சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறேன். அதுக்கு ஓகேன்னா அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த பதிவும் நம்ம இதோட முடிச்சிடலான்னு நினைக்கிறேன். இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு என்ன
சூப்பரா படிக்கிற தேவியா வந்து தோசை ஊத்துடியா பாப்பா,
பேசுறதுன்னே ஒன்றும் புரியல. அதுக்குள்ளே வீட்டில் வேறு பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருக்குது. பொடுசுக்கு படிக்கவே மாட்டேங்குதாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் சத்தம் போட்டிருக்காங்க.
வா தோசை ஊத்து வா.
தோசை ஊற்றுறக்கு நைட்டு டிஃபன் வந்து தோசைன்னு நினைக்கிறேன். இதோ உள்ள வீட்டை காமிச்சிடலாமா? அப்படியே பேக் கேமரா ஆன் பண்ணுறேன்.
கொஞ்சம் தேவிகை
வீட்டில் மும்முரமாக சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க.
நீங்க இப்பதான் பாக்குறீங்களா? இப்படி திடீர்னு கேக்குறீங்க?
இதான் நம்ம வீடு. இப்போதைக்கு மேலே மாடியில் கட்டினது. கிட்டத்தட்ட பட்ஜெட் எகிரிடுச்சு.
பிடிச்சிருக்கா? உங்களுக்கு வேணுமா?
உள்ள ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இது 2 கேட் வச்சுருக்கோம். இதான் நம்ம சில்வண்டு. என்ன பண்ணுறீங்க?
படிச்சுட்டு
படிக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா, படிக்கிறீங்களா? ஆ,
சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்களா? முன்னாடி சீரியல் ஓடிட்டு இருக்கு. இங்கே படிக்கிற மாதிரி புக்கை திறந்து வச்சுட்டு சீரியல் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
நல்லா சீரியல் பார்க்க மாட்டேன். நீங்கள் தான் பார்ப்பீங்க.
நாங்கள் சீரியல் பார்ப்போம் இல்லைன்னு சொல்ல. என்ன படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
சயின்ஸு.
சயின்ஸு. சயின்ஸுக்கு ஸ்பெல்லிங் சொல்லு.
சொல்ல மாட்டேன்.
ஏன் ஏன் சொல்ல மாட்டீங்க? சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிறியா? சரி, ஓகே. வீட்டில எல்லாம் மும்முரமாக சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் நம்ம அப்படியே வெளியே போயிடலாம்.
பட்டு காட்டுங்க.
பட்டு தூங்குது, தொந்தரவு பண்ணக்கூடாது.
பட்டு தூங்கல.
இந்த சீரியல் வந்து யார் பார்ப்பீங்க? நண்பர்கள் யாராச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்டை பண்ணுங்க. மேலே லைட் வெளிச்சம் அந்த அளவுக்கு பவராக இருக்குது. லைட் ஆஃப் பண்ணோம்னா இன்னும் டிவி கிளியராக தெரியும். ஆ,
இது என்ன நாடகம்னு சொல்லுங்க.
இதா ஹைலி.
நாடகம் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆமாம்மா, உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
ஓகே, இது உள்ளே இருந்தோம்னா கழுவி ஊற்றுவாங்க. அதனால் நம்ம அப்படியே வெளியே வந்துடலாம். ஓகே, இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம். இங்கே இன்டு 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 நீ டெய்லி லைவ் போடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். Okay, bye.